திருச்சிற்றம்பலம். விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மேலுலக தேவர்களாலும் நெருங்க முடியாத மேலான பொருளாக விளங்குபவனே, உனக்கு பணி செய்யும் அடியவர்களாகிய எங்களை இப்பூவுலகில் எழுந்தருளச் செய்து நன்முறையில் வாழச் செய்தவனே, வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வாழ்ந்து வருபவனே, உனக்கு வழி வழியாய் அடித்தொண்டு செய்து வரும் எங்களின் கண்கள் காணும்படியாக காட்சி தந்து களிப்பினை நல்கும் தேனாக விளங்குபவனே, பாற்கடலில் விளைந்த அமுதமே, கரும்பு தரும் இனிய சுவையே, விருப்பம் கொள்ளும் அடியவர்களின் மனத்தகத்தே விரும்பியபடி எழுந்தருள்பவனே, உலகங்களுக்கெல்லாம் உயிரூட்டுபவனே, எம்பெருமானாகிய சிவனே, உனது பள்ளி கட்டிலிலிருந்து எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.